அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து பெற்றோர்களை வந்து பார்க்க மாட்றாங்க. நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, என் பிள்ளைகள் என்னை பார்ப்பதே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எங்கள் வீட்டுக்காருக்கு வயசாகிடுச்சு, அவங்களால சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஆனால் பிள்ளைகள் பார்க்குறதில்ல. இப்போ நிறைய கம்ப்ளைண்ட் வருது. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. ஏன்னா உங்களை மாதிரி ஆட்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறது தான் எங்களை மாதிரி ஆட்கள் வந்து மேலே வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பாக இருக்குது. அதனால் ஒரு ரெக்வெஸ்ட்டாக இதை நான் கேட்குறேன். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது? ஏன் பிள்ளைகள் பார்க்க மாட்டேங்கிறாங்க? என்ன பிரச்சனை? இப்படி வந்து நம்ம நிறையா வந்து பேச வேண்டியது இருக்குது. இப்போ உள்ள பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு வயசு வந்து அவங்க சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே அவங்க நான் நான் எனக்கு என் லைஃபு, என் வாழ்க்கை, என் மனைவி, என் பிள்ளைகள், இப்படி நான் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க கொண்டு வந்துடுறாங்க. அதனால் வந்து அவங்களால வந்து இந்த பெற்றோரை வந்து பெற்றோர்களை வந்து பார்க்கறதுக்கு நேரம் கிடைக்கிறதில்ல, அவங்கள்ட்ட பேச நேரம் கிடைக்கிறதில்ல. அப்படியே ஒரு வேலையில் இருந்தாங்கன்னா கூட கொஞ்சம் டைம் கிடைக்கிது அப்படின்னா அந்த கொஞ்சம் டைமில் மனைவிகிட்ட ஃபோன் பண்ணி பேச, பிள்ளைகள்கிட்ட ஃபோன் பண்ணி பேச தான் அவங்க நேரம் சரியாக இருக்குது. அந்த தாய் தகப்பன்கிட்ட ஃபோன் பண்ணி பேச அவங்களால முடியல. இப்போ இதில் வந்து நம்ம அவங்க மேலே குறை சொல்கிறதா, இல்லை நம்ம யார் மேலே இதில் குறை சொல்ல முடியும்? வேலை செய்கிற இடத்துல குறை சொல்கிறதா? யார் மேலேயும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், சும்மா அவங்கள போய் வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன் ஃபோன் பண்ண மாட்ற, ஏன் பேச மாட்ற, என்னப்பாச்சு உனக்குன்னு முன்னாடி மாதிரி இல்லை, இப்படியெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு தெரியும் நம்ம அந்த வாழ்க்கையெல்லாம் கடந்து தான் வந்திருக்கோம். ஒரு வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும். ஸ்கூல் ஃபீஸு, வேன் ஃபீஸு, வாடகை, வீட்டு செலவு, உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் செலவு, எவ்வளவோ செலவுகள் வந்து இருக்கும். அவங்கெல்லாம் அதை பார்க்கறதுக்கே அவங்களால முடியல. சின்ன பசங்க, நம்ம அந்த இதெல்லாம் கடந்து தானே வந்திருப்போம். அப்படி ஒரு சூழ்நிலைகள்லாம் அவங்களுக்கு வரும்போது நம்மளை பற்றி யோசிக்கவோ நம்மளுக்கு வந்து நம்மளை பற்றி நினைக்க அவங்களுக்கு டை நேரம் இருக்கிறதில்ல. நம்ம வந்து இதை புரிஞ்சிக்கணும். இதுக்கு நாம் என்ன செய்யணும்? அப்போ பிள்ளைகள்லாம் வந்து பெற்றவங்களை வந்து பார்க்கக்கூடாதா, என்ன பேசுகிறீங்க அப்படின்னா அப்படின்னு நீங்கள் கேட்குறதே எனக்கு கேட்குது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பிள்ளைகளை வளர்க்கும் போதே அவங்களுக்கு நூறுரூபா செய்யும் போது நமக்காக நூறுரூவா எடுத்து வச்சுக்கணும்.
இப்போ நிறைய தாய்மார்கள் செய்கிற தப்பே இதுதான். நமக்காக நாளைக்கு நூறுரூபா வேணும்னு நம்ம என்னைக்கு நமக்காக எடுத்து வைக்கிறோமோ அன்னைக்கு தான் அந்த பிள்ளைகள் கையில் நம்ம எதிர்பார்க்காம இருப்போம். நான் சொல்கிறது சரிதானாங்களே? ஏன்னா நம்ம பிள்ளைகள் நம்ம பார்ப்பாங்க பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லா பணமும் அவங்களுக்கே செலவு பண்ணிடுறோம். நல்லா படிக்க வைக்கிறோம், நல்லா வேலை வாங்கி கொடுக்குறோம், வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம், நல்ல பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். இப்படி அவங்கள பற்றியே யோசிக்கிறோம். அவங்க என்ன பண்ணிடுறாங்க, திருமணம் செஞ்சுட்டு அவங்க குடும்பத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பிள்ளைகளை கான்வென்ட்டில் படிக்க வைக்கணும், நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கணும், நல்ல வீட்டில் வாடகை கொடுத்து வாங்கணும், ஃப்ளாட் வாங்கணும், வீடு கட்டணும், இப்படி நிறையா அவங்களோட தேவைகளை நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது தப்புன்னு நான் சொல்லலை. இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லா இடமும் நடக்குது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நமக்காக பத்து ரூபா நம்ம எடுத்து வச்சுக்கணும். நமக்காக நாளைக்கு தேவை நமக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த பிள்ளைகளை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படி இல்லை இல்லைன்னா இவங்களுக்கு நம்ம படிக்க வைக்கும் போதே, இவங்களுக்கு எல்லாம் செய்யும் போதே நமக்காக ஒரு தொழில் நம்ம வச்சுக்கணும். கைத்தொழில் கூட சொல்லலாம், ஏதோ ஒன்று. நம்மளால் வந்து கடைசி வரையும் நம்ம உடம்புல தெம்பு இருக்குது, நம்ம கையில் மனசில் தெம்பு இருக்கிற வரையும் அந்த தொழில் செஞ்சு நம்ம நம்மளே பார்த்துக்கணும், நம்ம வீட்டுக்காரை பார்த்துக்கணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம பிள்ளைகளை வளர்க்கும் போதே நம்ம நாம் உருவாக்கிக்கணும். ஆம்பளை பிள்ளை வளர்க்குறோம், அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க வளர்த்து விட்டா அவங்க பார்த்துப்பாங்க இப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல எந்த பெற்றோர்களும் மனசில் வைக்காதீங்க. நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் அனுபவப்பட்டதால் நான் சொல்கிறேன். உங்களுக்காக நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்காக பத்து ரூபா வச்சுக்கும் போது நாளைக்கு அவங்களுக்கு திருமணம் செய்து கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துருவாங்க. நமக்கு அவங்க நம்ம வந்து அவங்களுக்கு பாரமாக தான் தெரியும் அந்த இடத்துல. ஏன்னா சூழ்நிலை அதே மாதிரி விலைவாசி உயர்வு. ஒரு சாதாரண ஒரு கான்வென்ட்டில் படிக்க வச்சு அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட அந்த இடத்துல அவ்வளோ செலவாகும். அது நமக்கு நல்லா தெரியும், நம்மளும் படிக்க வச்சுருக்கோம் தானே. ஒரு வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்பணும்னு சொன்னால் கூட இப்போ ஒரு லட்ச ரூபா இல்லாமல் அனுப்ப முடியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு நானும் அனுப்பினேன் என் பையனை. என்னோட மூணு பவுன் நகையை அடகு வச்சு அனுப்புனேன். இப்போ வரையும் என்கிட்ட ஒன்றுமே இல்லை. என்ன காரணம்? அவன் திருமணம் அவன் வெளிநாட்டுக்கு போன உடனே அவனுக்கு திருமணம் செய்யணும், அதுக்கு காசு வேணும், வீடு கட்டணும், இப்படி யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். அது நம்ம தப்பு இல்லை. நம்ம நம்பணும் பார்த்தீங்களா, நம்ம பிள்ளைகள் நமக்கு செய்வாங்கன்னு, அதுதான் தப்பு. அதே அந்த மூணு பவுன் நகையை நம்ம வந்து வச்சுக்கிட்டு ஒரு ஒரு சின்னதாக ஒரு பொட்டி கூட வச்சுட்டு இருந்தால் உட்காந்துருந்தா கூட நமக்கு டெய்லியும் ஒரு ஐநூறுரூவா வருமானம் வரும். நம்ம யார் கையும் எதிர்பார்த்துருக்க தேவையில்லை. நம்ம அதை செய்யலைல்ல, நம்ம பசங்க நமக்கு செய்வாங்கன்னு நம்ம நம்பணும்ல. அந்த நம்பிக்கை யாரும் வைக்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். உங்களுக்காக பத்து ரூபா வச்சுக்கோங்க, நீங்கள் சேர்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இல்லாதப்ப அது உதவும். பிள்ளைகளை வந்து நம்பாதீங்க.
அவங்க தேவைகள் அவங்களுக்கு பெருசாக தெரியும், நம்மளோட தேவைகள் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இதை தான் நான் வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பேச வைக்கிறோம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு உங்களுடைய ஆதரவு தான் தேவை. அஸ்ஸலாமு அலைக்கும்.